ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi's Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் நல்லி சூப் வித் நல்லி மிளகு கறி, இந்த ரெண்டு ரெசிபியும் டூ இன் ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் நல்லி சூப்புக்கு நான் மிக்சி கப்பில் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை சைடில் வச்சுட்டு நம்ம இப்போ குக்கரில் நான் மட்டன் நல்லி வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு தக்காளி, கொஞ்சம் புதினா இலை, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது அதையும் சேர்த்துட்டு தேவையான மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன். நான் வந்து சூப்பு மசாலா தனியாக அரைச்சி வீட்டில் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் அதுவும் சேர்த்துட்டு தேவையான அளவு இந்த சூப்புக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையவே தண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா கறி வந்து வேகணும். நான் வந்து மட்டன் நல்லி வந்து கறியோடு சேர்ந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம விசிலில் ஒரு அஞ்சு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் அடங்கினவுடனே ஓப்பன் பண்ணிவிட்டு கறி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு குக்கரு நம்ம வந்து கறியை விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் டூ இன் ஒன் ரெசிபின்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் இந்த குக்கரில் நம்ம சூப்பில் இருந்த அந்த நல்லி கறியோட நல்லி கறியோடு இருக்குது பாருங்கள், அதை நம்ம தனியாக எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதில் தான் நம்ம நல்லி பெப்பர் ரோஸ்ட்டு செய்ய போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து சூப்பை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சூப்புக்கு ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், நீளமாக நறுக்கின வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லெண்ணெயில் தான் நான் தாளிக்கிறேன். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து அந்த நம்ம சூப்பை எடுத்து வச்சுருக்கோம்ல குக்கரில், அதை இந்த தாளித்ததோடு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் கடைசியாக வந்து இதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். இன்னும் நல்லா
நல்லா காட்டமாக இருக்கும். கோல்டெல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது பெப்பர் தூள் அதிகமாக போட்டுக்கோங்க.
உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம சூப்புலேருந்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த நல்லியோடு சேர்ந்த கறியை வந்து நம்ம வந்து பெப்பர் ரோஸ்ட்டு மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த சூப்புக்கு அட்டகாசமாக இருக்கும் சைட் டிஷ்ஷு. இது இதோட இன்க்ரீடியண்ட்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வாங்க மிளகு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் நான் வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கறியை இது கூட சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், இடித்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மசாலாவை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த க மட்டனுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா எல்லா பவுடரையும் சேர்த்துட்டு இன்னொரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த மசாலாவும் அந்த கறியும் நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இறக்கிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான
பெப்பர் நல்லி ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் டூ இன் ஒன்னாக சூப்பராக செஞ்சிடலாம். இது உங்களுக்கு டைம் சேவரும் கூட. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி ஒரு மட்டனை வச்சு நம்ம ரெண்டு டிஷ் பண்ணிட்டோம்.
ஒன்று சூப்பு, அதுக்கு அடுத்து அதிலே வந்து ஒரு பெப்பர் ரோஸ்ட்டும் செஞ்சிட்டோம். ஸோ இது வந்து நல்லா சூடான ஒயிட் ரைஸில் இந்த சூப்பை ஊற்றிட்டு அது கூட
நல்லி மிளகு கறியும் வச்சு சாப்பிடும்போது
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.